You are welcome to V M Khaleelur Rahman channel. உலகம் அமெரிக்காவின் இருண்ட காலம், சார்லி கிர்க் கொலை பற்றி ட்ரம்ப். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தியாகும். இணையதள செய்திப்பிரிவு. சமூக ஆர்வலரும் அமெரிக்காவின் திருப்புமுனை என்ற அமைப்பின் நிறுவருமான சார்லி கிர்க் கொலை செய்யப்பட்டது கொடூரமான படுகொலை என்று குறிப்பிட்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவின் திருப்புமுனை என்ற அமைப்பின் நிறுவருமான சார்லி கிர்க் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த போது அடையாளம் தெரியாத நபரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சார்லி கிர்க் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராகவும் இருந்தவர். ட்ரம்பின் பல கொள்கைகளுக்கு இவர் உறுதுணையாக இருந்துள்ளார். இந்த நிலையில் ட்ருத் என்ற சமூக வலைத்தளத்தில் வீடியோ மூலம் தன்னுடைய அதிருப்தியை டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருக்கிறார். மிகவும் துக்ககரமான மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சார்லி கிர்க்கின் படுகொலை பற்றி குறிப்பிட்டுள்ளார். மேலும் லட்சக்கணக்கானவர்களின் வழிகாட்டியாக இருந்தவர் சார்லி கிர்க் என்று அவரை தெரிந்த அவருடன் இருந்த ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு விவகாரங்கள் குறித்து திறந்த விவாதத்துக்காகவும் தான் மிகவும் நேசித்த இந்த அமெரிக்காவுக்காகவுமே தன்னுடைய வாழ்வை அவர் அர்ப்பணித்திருந்தார். உண்மை மற்றும் சுதந்திரத்துக்கு இலக்கணமாக திகழ்ந்தார். இளைஞர்களிடையே இவரை தவிர வேறு யாராலும் இந்த அளவுக்கு புகழ்பெற முடியாது. உண்மை மீது அதிகம் நம்பிக்கை கொண்டிருந்தார் சார்லி. அவர் தற்போது சொர்க்கத்தில் கடவுளின் அருகில் அமைதியாக இருப்பார் என்று நம்புகிறேன். இந்த நேரத்தில் கிர்க்கின் மனைவி மற்றும் குழந்தைகளை கடவுள் நிச்சயம் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் இப்போது இதயம் நொறுங்கி கடும் வலியை உணர்ந்திருப்பார்கள். இது அமெரிக்காவுக்கு இருண்ட காலம் என்று ட்ரம்ப் கூறி தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வெளிப்படுத்தியிருக்கிறார். Summary: U S President Donald Trump has called the murder of Charlie Kirk, a social activist and founder of the organization Turning Point America, a brutal massacre. நன்றி.